தமிழ்நாடு தௌஹி ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள் தமிழ்நாடு தௌஹி ஜமாத் மாநில தலைமையகம் சார்பாக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த நிகழ்ச்சியாக கல்வி சிந்தனைகள் என்ற நிகழ்ச்சி வாரந்தோறும் உங்களுக்கு மத்தியிலே யூடியூப் வாயிலாகவும் பேஸ்புக் வாயிலாகவும் வந்தடைந்து கொண்டிருக்கிறது அதன் அடிப்படையிலே இந்த வார கல்வி சிந்தனைகளுக்கான தலைப்பாக ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத் அதாவது மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணியிடங்களுக்கான வேலை வாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த வேலை வாய்ப்பிற்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு முடித்த பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட ஒவ்வொருவரும் இந்த காலி பணியிடங்களுக்காக விண்ணப்பிக்கலாம் அதை பற்றியான விவரங்களை நாம் இப்பொழுது விரிவாக காணலாம் முதலாவதாக நாம் இப்பொழுது இந்த தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட் என்ற ஊரக வளர்ச்சி மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை என்ற அந்த இணையதளத்திற்கு செல்லுங்கள் அந்த வெப்சைட்டுக்கான லிங்க் உங்களுக்கு இங்கே தரப்பட்டுள்ளது இந்த டிஎன்ஆர்டி வெப்சைட்டுக்கு நீங்கள் சென்றால் அதில் முதலாவதாக வரக்கூடிய விஷயம் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு என்ற இந்த பார்க்கலாம் அந்த பணியிடங்களுக்கான அறிவிப்பு என்ற அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட் ஒன்று ஓபன் ஆகும் அந்த தான் நாம இப்போ எந்த வேலை வாய்ப்புக்காக பார்க்கிறோமோ அதற்கான அறிவிப்புகள் அங்கே போடப்பட்டுள்ளது இப்போ நீங்க வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை மாவட்ட அளவிலான காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன பதவி என்ன கிராம ஊராட்சி செயலாளர் வில்லேஜ் பஞ்சாயத் செக்ரட்டரி என்ற பதவியில இந்த அப்ளிகேஷன் அவங்க எதிர்பார்க்கிறாங்க இதற்கான ஊதியம் சேலரி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த முதல் வரை அடிப்படை அடிப்படை ஊதியம் ஊதியம் மட்டும்தான் இல்லாமல் நமக்கு நிறைய வரும் அந்த எல்லாம் சேர்த்து இருபத்தி ஐந்தாயிரத்திற்கு நெருக்கமாக நாம் சேர்ந்தவுடனே கிடைக்கக்கூடிய சம்பளமாக இருக்கிறது இது உச்சபட்ச சம்பளம் என்னவென்று பார்த்தால் அதற்கான பேசிக் சாலரி அடிப்படை ஊதியம் என்பது ஐம்பதாயிரத்தி நானூறு வரை இந்த ரொம்ப இருக்கிறாங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில அவர்களுடைய ஊதியம் சாலரி என்பது உயர்ந்து கொண்டே இருக்கும் இதற்கான ஊதிய விவரங்கள் இரண்டாவது நீங்கள் பார்க்கலாம் வயது எத்தனை வயது உள்ளவர்களாக இருக்கலாம் பொதுவாக இங்க பதினெட்டு வயது முதல் முப்பத்தி இரண்டு வயது வரை என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த பதினெட்டு வயது என்பது லீஸ்ட் ஏஜ் பதினெட்டு வயது கட்டாயமாக பூர்த்தி ஆக்கப்பட்டிருக்க வேண்டும் அதுக்கு மேல எத்தனை வயசு வேணாலும் இருக்கலாம் அந்த வயதிலேயே எது வரை போகலாம்னா முப்பத்தி ரெண்டு வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் உச்சபட்ச அதாவது ப ஒன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர்களுக்கு பதினெட்டு தாண்டி இருக்க வேண்டும் இல்லை என்றால் முப்பத்தி உள்ளே இருக்க வேண்டும் இது பொது பிரிவினருக்கு தான் இந்த விஷயம் அப்ப பிசி பிசிஎம் எஸ்சி எஸ்டி இந்த மாதிரியான கேட்டகரிஸ்க்கு எல்லாமே என்ன மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்தது பாருங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அதாவது பி சி பேக்வேர்ட் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பி சி முஸ்லிம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அதாவது எம்பிசி அப்படின்ற கேட்டகரி சீர்மரமினர் இந்த மாதிரியான கேட்டகரிக்கு என்ன சொல்றாங்கன்னா இரண்டு வருடங்கள் தளர்வு கொடுக்குறாங்க பதினெட்டு வயது முதல் முப்பத்தி வயது வரை என்பதை ஒரு ரெண்டு வருஷம் இருந்தால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்களாக இருந்தால் எம்பிசி மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸா இருந்தால் இவர்கள் எல்லாம் முப்பத்தி நாலு வயது வரையும் அவர்கள் அப்ளை பண்ணலாம் அது ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே அவர்களுடைய வயது பதினெட்டுல இருந்து முப்பத்தி நான்கு வயதுக்குள்ள இருக்கணும் இதுவே ஆதி திராவிட வகுப்பினர்கள் அதே மாதிரி மலைவாழ் மக்கள் என்று சொல்லக்கூடிய பழங்குடி மக்கள் என்று சொல்லக்கூடிய இரண்டு கேட்டகரி எஸ்சி எஸ்டி அதாவது ஷெடியூல்ட் காஸ்ட் அண்ட் ஷெட்யூல்ட் டிரைப்ஸ் இவங்களுடைய வயது வரம்பு முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஏழு அதாவது முப்பத்தி ரெண்டு உச்சபட்ச வயதுன்னு சொல்லியிருந்தாங்க இவங்களுக்கான தளர்வு என்பது முப்பத்தி ஏழு வயது வரை அவங்க அப்ளை பண்ணலாம் அப்ப முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய மக்கள் முப்பத்தி நாலு வயது வரை நீங்கள் இருந்தால் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு முப்பத்தி நான்கு வயதாக இருந்தால் இல்லை அதற்கு உள்ளாக இருந்தால் நீங்கள் இந்த கிராம ஊராட்சி செயலர் என்ற பதவிக்கு தகுதியானவர்கள் நீங்கள் பத்தாம் வகுப்பு முடித்தாலே போதுமானது அடுத்ததாக ராணுவ வீரர்களாக இருந்தால் எக்ஸனாக இருந்தால் பதினெட்டு வயது முதல் ஐம்பது வயது வரை அவர்களுக்கு தளர்வு அதுவே முன்னாள் இராணுவ வீரராகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராகவும் வேறு எதுவும் வேற ஏதேனும் அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் இராணுவ வீரராக இருந்தால் பதினெட்டு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை அப்போ இந்த கேட்டகிரிஸ்ல இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இலகுவாக நாம செல்லலாம் அதே மாதிரி இதனுடைய எவ்வளவு காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று அதாவது தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களில மொத்த தமிழகத்திலும் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று காலியிடங்கள் இருக்கிறது இதுல பெண்களுக்கும் தனி இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க அதை பற்றி நாம பின்னால் பார்க்கலாம் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூன்று என்பது அதிகமான வேக்கன்சி இருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு அப்ப இதனைவிடக் கூடாது அதே போல கல்வி தகுதியை பொறுத்தவரை என்ன சொல்றாங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் குறிப்பாக அவர்கள் எட்டாம் வகுப்பு வரை ஒரு சப்ஜெக்ட் தமிழ் படித்திருக்க வேண்டும் விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் படித்திருக்க வேண்டும் தமிழ் படித்திருக்கணும்ன்றது மேண்டட்டரியாக இருக்கிறது அதாவது கட்டாயமாக இருக்கிறது விண்ணப்ப கட்டணம் ரொம்ப குறைவான ஒரு காசுதான் நூறு ரூபாய் விண்ணப்ப கட்டணம் இது பொது பிரிவினர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு பொது பிரிவினர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என்று அனைவருக்குமே நூறு ரூபாய் இதுவே எஸ்சி எஸ்டி ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு ஐம்பது ரூபாய் விண்ணப்ப கட்டணமாக இருக்கிறது இதனுடைய கடைசி நாள் வரக்கூடிய அக்டோபர் ஒன்பதாம் தேதி அப்ப ரொம்ப ஷார்ட் டூரேஷன் தான் இருக்கு அதனால இத உடனடியாக நீங்க அப்ளை பண்ணிடுங்க இதற்கான நிபந்தனைகள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் விண்ணப்பதாரர் கல்வி தகுதி ஜாதி சான்று முன்னுரிமை சான்று இது எல்லாமே இருக்கணும் அதாவது என்ன சொல்றாங்கன்னா நமக்கு பத்தாம் வகுப்பு தான் தகுதின்னு கேட்கிறாங்க அப்ப பத்தாம் வகுப்பு தகுதின்னா அதுக்கான சர்டிபிகேட் இருக்கணும் அதுக்கான மார்க் ஷீட் இருக்கணும் டென்த் மார்க் ஷீட் இருக்கணும் கம்யூனிட்டி சர்டிபிகேட் ஜாதி சான்றிதழ் இருக்கணும் அதே போல வேற ஏதாவது முன்னுரிமை உதாரணமா உதாரணமாக உதாரணமாக ஒன்றிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை நான் முழுக்க முழுக்க தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன் தமிழ் வழி கல்வியில் தான் படித்தேன் அப்படின்ற மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் இருந்தாலும் அதனை எடுத்துக்கொள்ளலாம் மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்டிபிகேட்ஸ் ஏதாவது இருந்தால் அது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வைத்துக் கொள்வது நல்லது பதிவு அனைத்தையுமே நாம் அப்லோட் செய்யணும் அதாவது பதிவேற்றம் செய்யணும் அதற்காக இது எல்லாமே நமக்கு தேவையானது இது சம்பந்தமான விஷயங்களை tnrd.tnd.gov.in அப்படின்ற அந்த வெப்சைட்ல பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்போ நாம தான் இருக்கோம் சரி இப்போ காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு சம்பந்தமா பார்த்தாச்சு இந்த மாவட்ட அளவிலான காலி பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக எவ்வளவு அப்படின்றத பார்க்க போறோம் முதலாவதாக இந்த காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை நம்ம பார்த்துட்டோம் ரெண்டாவது உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்களுக்கான காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் அதாவது டிஸ்ட்ரிக்ட் வைஸா நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க அதை நீங்க கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அதுல மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க வியூ அட்வர்டைஸ்மெண்ட் அதாவது விளம்பரத்தை பார்க்க இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார் அப்ளிகன்ஸ் விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் அதே மாதிரி வியூ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சிஸ் மாவட்ட வாரியாக உள்ள காலி பணியிடங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இதுல முதல்ல அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்க அட்வர்டைஸ்மெண்ட்ல நான் முதல்ல வந்து டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க உதாரணமாக தூத்துக்குடி அப்படின்ற அந்த டிஸ்ட்ரிக்டை எடுத்து நீங்கள் ஷோ பண்ணி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் என்ன மாதிரியான வேக்கன்சி இருக்கு என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்னென்ன வேக்கன்சி இருக்கு பெண்களுக்கு எத்தனை வேக்கன்சி இருக்குது அப்படின்றது இப்போ இதை டவுன்லோடு அப்படின்ற அந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன் இந்த டவுன்லோடுன்ற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வயது ஒன்றுல இருந்து வயது பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயது நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த விஷயங்கள் தான் அதுல வேகன்சிஸ பாருங்க வேகன்சிஸ பாத்தீங்கன்னா இப்போ பிசி முஸ்லிம் அதை நீங்க பார்க்கணும்னா அப்படியே கீழே வாங்க எத்தனாவது இடத்துல கொடுத்துருக்குறாங்கன்னா பதினைந்தாவது இடத்துல கொடுத்துருக்குறாங்க அப்படியே வரிசையா பாத்தீங்கன்னா எஸ்சிஏ எம்பிசி எஸ்சி ல டிடபிள்யூ ஜிடி இந்த மாதிரியான அப்படியே வரிசையில பதினைந்தாவது வரிசையாக பிசி எம் அப்படின்ற அந்த இடத்த கொடுத்துருக்காங்க இப்போ இந்த தூத்துக்குடி மாவட்டத்திற்கான இந்த பிடிஎஃப்ல ஏற்கனவே நாம ஊதியம் என்ன வயது என்னன்றதெல்லாம் பார்த்தாச்சு வேகன்சி சம்பந்தமா பார்க்கலாம் மொத்த இடங்கள் இந்த தூத்துக்குடி மாவட்டத்திற்கு முப்பத்தி நாம டோட்டல் வேகன்சி எவ்வளவு பார்த்தோம் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் முப்பத்தி இந்த மாதிரி நீங்க எந்தெந்த மாவட்டத்திற்கு எவ்வளவு வேகன்சி இருக்கு அப்படின்றத நீங்க பாத்துக்க முடியும் அதுல குறிப்பாக நம்மளுடைய ரிசர்வேஷன் கேட்டகரியில அப்படியே வாங்க கீழே பாத்தீங்கன்னா பதினைந்தாவது இடமாக பிசிஎம் அப்படின்னு கொடுத்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க அதே மாதிரி விமன் அப்படின்ற கேட்டகிரில நாம வந்து ஜென்ரலையும் நாம எடுத்துக்கலாம் பிசி முஸ்லீம் கேட்டகிரில தான் எடுக்கணும்ன்ற அவசியம் இல்ல ஜென்ரல் அப்படின்ற கேட்டகிரில எடுத்துக்கலாம் அப்ப அதுலயே நாம வந்து போக முடியும் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை மொத்தம் முப்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் காலி பணியிடங்கள் இருக்கிறதா சொல்றாங்க அதுல ஜாதிவாரியாக ரிசர்வேஷன் கேட்டகிரி வைஸா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடீஸ் இன் தமிழ் மீடியம் எஸ் தமிழ் வழி வகுப்பில் படித்தவர்களுக்கு ஒரு காலி பணியிடம் எம்பிசி டிஎன்சி நான் அதுல ஒரு காலி பணியிடம் அப்படிங்கிற வரிசையில நீங்க பாத்தீங்கன்னா பி சி எம் அப்படின்னு பதினைந்தாவது வரிசையில நான் பிரையாரிட்டி ஒன் அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்கிறாங்க இதுல குறிப்பா நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா விமன் ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னு தனியாகவும் கொடுத்திருக்கிறாங்க அந்த விமன்ற கேட்டகரியில பெண்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்ளை பண்ணிக்கலாம் இது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் இது போல தூத்துக்குடி மாவட்டம் இல்லாம எல்லா மாவட்டங்கள் நீங்கள் எந்தெந்த மாவட்டத்திற்கு கீழே இருக்கிறீங்களோ அந்த மாவட்டத்திற்கு கீழே நீங்க பாக்கணும்னா எந்த மாவட்டம்ன்றதை பார்த்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் இப்ப தென்காசி அப்படின்றத எடுத்துட்டு நீங்க ஷோ அப்படின்றத கொடுத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு தென்காசி மாவட்டத்திற்கான அந்த வேக்கன்சிஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும் இப்ப தென்காசி மாவட்டம் அப்படின்றத நீங்க பாக்கணும்னா தென்காசி மாவட்டத்துல செலக்ட் பண்ணிட்டு ஷோ அப்படின்றத கொடுத்துட்டீங்கன்னா தென்காசி அப்படின்ற அந்த விஷயம் உங்களுக்கு டிஸ்ப்ளே ஆகும் அதுல நீங்க டவுன்லோட் அப்படின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா அதுல எத்தனை காலை பணியிடங்கள் அப்படின்றத பாக்கலாம் அதுல தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வேக்கன்சி இருக்கு அந்த முப்பத்தி ஆறு வேக்கன்சில பிசி முஸ்லீம் அப்படின்ற கேட்டகரியில நாலாவது வரிசையில ஸ்டடிட் இன் கவர்மெண்ட் ஸ்கூல் இன் தமிழ் மீடியம் அரசு பள்ளிகள்ல படிச்சிருக்கணும் அரசு பள்ளிகள்ல தமிழ் மீடியம்ல படிச்சிருக்கணும் அப்படின்றது நாலாவது வரிசையில கொடுத்திருக்கிறது அதே மாதிரி பிசி முஸ்லிம் ஜி அதாவது ஜென்ரல் அப்படின்ற கேட்டகரியில யாராவது ராணுவ வீரர்களாக இருந்து போரில் கலந்து கொண்டு இறந்த அந்த வீட்டுல இருக்கிறவங்க யாராவது இருந்தா அவங்களுக்கு இந்த ப்ரையாரிட்டி கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்கிறாங்க இப்போ இந்த மாதிரி இரண்டு வேக்கன்சி தென்காசி மாவட்டங்களை பொறுத்தவரை இருக்கிறது அதே மாதிரி நாம ஏற்கனவே சொன்னது போல பெண்களுக்கான கோட்டால முஸ்லிம் பெண்களும் பெண்களுக்கான கோட்டால தாராளமாக போகலாம் அதே மாதிரி மார்க் அதிகமாக இருப்பவர்கள் ஜென்ரல் கோட்டாவின் மூலமாகவும் செல்லலாம் இது விளம்பரம் சம்பந்தமான விஷயங்கள் அடுத்தது பாருங்க இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார் அப்ளிகன்ஸ் அப்ளிகன்ஸுக்கான விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் அதை நீங்க கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி பிடிஎஃப் ஓபன் ஆகும் அந்த பிடிஎஃப் நீங்க கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்களுக்கு என்னென்ன அறிவுரைகள்லாம் கொடுக்கப்பட வேண்டும் விண்ணப்ப விண்ணப்பதாரர்களை பொறுத்தவரையும் விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் அப்படின்ற அடிப்படையில அவங்க விண்ணப்பத்தை முழுமையாக படிக்க வேண்டும் அதே மாதிரி விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரை என்ற அந்த பக்கத்துல சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்திருக்கிறாங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு அதுல முதல் பாயிண்டாக சொல்லப்பட்டிருக்கிறது முழுமையாக அனைத்தையுமே படித்திருக்க வேண்டும் பதவிக்கென நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தேவையான தகுதிகள் உங்களிடம் இருப்பதாக நீங்கள் திருப்தி அடைந்தால் மட்டுமே இணைய வழி விண்ணப்பத்தை நீங்கள் தொடரவும் அப்படின்ற மாதிரி அந்த கம்ப்ளீட் எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருந்தா கண்டினியூ பண்ணுங்க அதே போல இரண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்றாங்கன்னா ஒரு முறை நீங்கள் கட்டணத்தை செலுத்திவிட்டால் அது திரும்ப பெறப்பட மாட்டாது என்பதாக சொல்லி இருக்கிறாங்க அப்போ இது ஒரு நான் ரீஃபண்டபிள் அப்படின்றத நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் அதே போல தீர்மானிக்கப்பட்ட தேதி இணையவழி ஆள் படிவத்தை சமர்ப்பிப்பதற்காக பரிந்துரைக்கப்பட்ட இறுதி தேதியாக அது இருக்கும் ஒன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் கடைசியான தேதி அதுக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணும் அதுக்கு மேல அப்ளை பண்ணா அதுக்கான பொறுப்பு இவங்க கிடையாது அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சொல்லப்படுகிறது அதே மாதிரி நாம ஒரு மாவட்டத்துல வசிக்கிறோம் இன்னொரு மாவட்டத்துல அதிகமான வேக்கன்சி காலிப்பணியனங்கள் இருப்பதாக நமக்கு தெரிய வருகிறது அப்படின்ற பட்சத்துல நாம வேறு மாவட்டங்கள்ல விண்ணப்பிக்கலாமான்னு நாம தாராளமாக விண்ணப்பிக்கலாம் ஆனா ஒரு விண்ணப்பதாரர் ஒரு தான் அப்ளை பண்ணிருக்கணும் அதான் ஐந்தாவது பாயிண்ட் ஆக விண்ணப்பதாரர் ஒரு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு ஒரே ஒரு ஆட்சேர்ப்பு விண்ணப்பத்தை மட்டுமே சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க அப்ப ஒரு தடவை தான் நாம என்ட்ரி பண்ண முடியும் அதே போல இந்த வேகன்சியை பொறுத்தவரை இந்த காலி பணியிடத்தை பொறுத்தவரையும் எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது டைரக்டா உங்களுடைய டென்த் மார்க்கு தான் எலிஜிபிலிட்டி அது ஒன்று இரண்டாவது டைரக்ட் இன்டர்வியூ ஒன்று நடக்கும் அதை தான் உங்களை அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள் தகுதிக்கேற்ப தேர்ந்தெடுப்பார்கள் ஏழாவது இன்ஸ்ட்ரக்ஷனா அவங்க சொல்றது வந்து எல்லா எல்லா விஷயங்களும் விண்ணப்பதாரர்களால் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கணும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணப்பட்டிருக்கணும் ஏதாவது தவறு ஏற்பட்டிருந்தால் அதற்கு முழுமையான பொறுப்பு அந்த விண்ணப்பதாரர் மட்டும்தான் தவறான தகவலை கொடுத்துருந்தாருன்னா அது சார்ந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையாகவும் இதெல்லாம் சொல்றாங்க இது விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் அடுத்தது மாவட்ட வாரியான காலி பணியிடங்கள் நாம ஏற்கனவே விளம்பர ரீதியான விஷயங்கள்ல பார்த்தாச்சு அதை நீங்க உங்களுடைய மாவட்டம் எது என்று பார்த்து அதில் வேக்கன்சி எத்தனை அப்படின்றத பார்த்து அதை நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க அதுக்கு அப்படியே கீழே வந்து பாத்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர் அளவிலான காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பம் அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல நீங்க அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பட்டன் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா ப்ளூ கலர் பட்டன் இந்த பட்டனை நீங்க ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு கிடைச்சிடும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல விரும்பும் மாவட்டம் நீங்க எந்த மாவட்டத்தை விரும்புறீங்க உங்களுடைய ஓன் மாவட்டமாக நீங்கள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மாவட்டமாக கூட இருக்கலாம் இல்ல வேற ஏதாவது மாவட்டங்கள் உங்களுக்கு விருப்பமான மாவட்டங்களாக இருக்கலாம் இதுல ஏதாவது ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கோங்க எடுத்து முடிச்சுட்டு இப்போ உதாரணமா நான் அரியலூர் அப்படின்ற உங்களுக்கு செய்து காட்டுவதற்காக சொல்றேன் அரியலூர் அப்படின்றத நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் அரியலூர் தேர்ந்தெடுத்ததுல காலியிட ஒதுக்கீடு வகுப்பு வகை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதாவது கேட்டகரி அத பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ ஜென்ரல் பிசி முஸ்லீம்னு இருக்கு இப்போ நாம பிசி முஸ்லீமை தேர்ந்தெடுத்துக்கலாம் பாலினம் அப்படின்ற இடத்துல ஃபீமேல் அப்படின்ற கேட்டகரி மட்டும்தான் இங்க கொடுத்துருக்குறாங்க போல இருக்கு அதனாலதான் இங்க ஃபீமேல்னு காட்டுது உதாரணமா நீங்க ஃபீமேல் அப்படின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா அடுத்தது விண்ணப்பதாரனுடைய பெயர் அதாவது சைன் இந்த பாலினம் அப்படின்ற இந்த இடத்துல ஃபீமேல் டிரான்ஸெண்டர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அரியலூரில் அரியலூருடைய விண்ணப்பத்தை போய் பார்க்கல ஆனால் இதுலேருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள முடியும்னா அரியலூர் மாவட்டத்தில் முஸ்லீம் பெண்களுக்கு மட்டும்தான் வேகன்சி இருக்குது அப்படின்றத நாம் தெரிந்து கொள்ள முடியும் அப்போ ஃபீமேல் அப்படின்றத எடுத்துக்கோங்க அடுத்த நேம் ஆஃப் த அப்ளிகேண்ட் அதில் உங்களுடைய இனிஷியல் கொடுங்க அதே மாதிரி நேம் உங்களுடைய ஃபுல் நேமை கொடுங்க தந்தை இருந்தால் தந்தையினுடைய பெயர் அதனுடைய வித் இனிஷியல் இல்லை என்றால் உங்களுக்கான பாதுகாவலர் கார்டியனுக்கான அவசியம் இல்லை அது செலக்ட் இருக்கும் எட்டாவது கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி அது என்னன்னா கொரோனா கால பகுதியில நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவரா அப்படின்னு கேக்கிறாங்க கொரோனா காலகட்டத்தில் பத்தாம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகள் எக்ஸாம் எழுதாமலே பாஸ் பண்ண வைக்கப்பட்டாங்க அப்படி அந்த பேட்சஸா நீங்கள் இருந்தா இந்த இடத்துல எஸ் அப்படின்னு கொடுக்கணும் இல்ல கொரோனா பேட்ச் கிடையாது அப்படின்னா யூஸ்வலா உங்கள்ட்ட மார்க் ஷீட் இருக்கும் அந்த மார்க் ஷீட்டை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம் நீங்க அதை ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம் இதுல நீங்க நோ அப்படின்னு சப்மிட் பண்ணணும் அடுத்தது கல்வி அமைப்பு போர்ட் ஆஃப் எஜுகேஷன் அதுல ஸ்டேட் போர்டு சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் இந்த கேட்டகரியில நீங்க ஸ்டேட் போர்டுனா ஸ்டேட் போர்டை செலக்ட் பண்ணிக்கோங்க மெட்ரிகுலேஷன்னா மெட்ரிகுலேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க இதுல விஷயம் என்னன்னா இப்போதைக்கு ஸ்டேட் போர்ட் மெட்ரிகுலேஷன் ரெண்டுமே ஒரே கேட்டகரி தான் சமச்சீர் அப்படின்ற கேட்டகரியில தான் வருது அதனால நாம இப்போ ரீசண்டா படிக்கிறவங்க ஸ்டேட் போர்டு அப்படின்ற கேட்டகிரிலேயே போட்டா போதுமானது அடுத்தது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாதம் ஆண்டு இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல நீங்க முடிச்சிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஏப்ரல் அப்படின்ற மாதிரி நீங்க மென்ஷன் பண்ணணும் அதுக்கான சூஸ் இயர் என்ன சூஸ் மந்த் என்னன்றது போட்டிருப்பாங்க அடுத்தது பத்தாம் வகுப்பில் நீங்கள் எடுக்கப்பட்ட நீங்கள் எடுத்த மதிப்பெண் இதை வச்சு தான் அவங்க ஃபர்ஸ்ட் எலிஜிபிலிட்டியா கேட்டகரைஸ் பண்றாங்க ப்ரையாரிட்டிஸ் பண்றாங்க ஷார்ட் லிஸ்ட் இதை தான் பண்றாங்க அதாவது நாம எடுத்த மார்க்ஸை தான் ப்ரையாரிட்டிஸ் பண்றாங்க அப்ப இதுல எத்தனை மார்க் அப்படின்றத இது பண்ணணும் அண்ட் சதவீதம் அப்படின்ற அடிப்படையில் நீங்க நானூறு மார்க் எடுத்தீங்கன்னா நானூறு டிவைட் பை ஐந்து அப்படின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது சதவீதம் அப்படின்னு வரும் அந்த எண்பது சதவீதத்தை நீங்க இந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்றீங்க அதே மாதிரி பத்தாம் வகுப்பு மதிப்பெண்கான சான்றிதழ் நகல் அப்படின்ற இதுல நீங்க வச்சுக்கோங்க உங்களுடைய மார்க் ஷீட்டை போட்டோ எடுத்து அடாப்ட் இந்த மாதிரியான நீங்க பிடிஎஃப் அதை மாத்தி வச்சு இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த ஃபைலுடைய சைஸ் இருபது கேபி ல இருந்து நூறு கேபிக்குள்ளதா இருக்கணும் ஒருவேளை சைஸ் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா ஆன்லைன்ல கம்ப்ரெஷர் அப்படின்ற சைஸ் ரெடியூசர் கம்ப்ரெஷர் அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க கொடுத்தீங்கன்னா பிடிஎஃப் கம்ப்ரெஷர் பிடிஎஃப் சைஸ் ரெடியூசர் அப்படின்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும் டாக்குமெண்ட் கொடுத்தா அது உங்களுக்கு குறைச்சி தந்துடும் ஒருவேளை நீங்க போட்டோ காப்பியா நீங்க கொடுக்குறீங்கன்னா அது இந்த ஃபார்மட்ல தான் இருக்கணும்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க பிஎன்ஜி ஜேபிஇஜி ஜேபிஜி பிடிஎஃப் இந்த கேட்டகரியில இது பண்ண சொல்லிருக்காங்க இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஐந்து எம்பிக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு இப்போ சில இமேஜுடைய ஃபார்மெட்லாம் எப்படி இருக்கும்னா எஸ்விஜி அப்படின்ற ஃபார்மட்டில் இருக்கலாம் சில இமேஜ் வந்து டபிள்யூஇபி பி அப்படின்ற வெப் பி அப்படின்ற அந்த ஃபார்மட்டில் இருக்கலாம் அதே மாதிரி ஜிப் ஃபார்மட்டில் இருக்கலாம் அப்போ அந்த ஃபார்மட்லாம் இருக்கக்கூடாது பிஎம்ஜி ஜேபிஇஜி ஜேபிஜி பிடிஎஃப் இந்த நாலு ஃபார்மட்டை தவிர வேற எந்த ஃபார்மட்டில் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்குறாங்க அதே போல் எஸ்எஸ்எல்சி மதிப்பினுடைய சான்றிதழ் எண் உங்களுக்கு அந்த ஷீட்டில் மார்க் ஷீட்டில் டாப்பில் ஒன்று ரைட் ஹேண்ட் சைடு இல்லனா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டாப்பில் கொடுத்துருப்பாங்க கம்ப்யூட்டரைஸ்டு பிரிண்டடா அது வந்து இருக்கும் அதை அந்த என்ன நீங்கள் இதில் கொடுக்குறீங்க அடுத்தது வகுப்பு கம்யூனிட்டி அப்படின்ற கேட்டகிரியில் நம்ம ஏற்கனவே மேலே கேட்டகிரி பிசிஎம்னு நம்ம இந்த இடத்துல கொடுத்துருப்போம் அதே விஷயத்தை தான் இங்கேயும் மறுபடி கொடுக்க போகிறோம் பிசிஎம் அப்படின்ற இந்த கேட்டகிரியை நீங்கள் இதில் கொடுக்குறீங்க பிசிஎம் கொடுத்து அப்புறம் மதம் மதம் என்ன பிசிஎம்னால யூஷுவலாக முஸ்லீம் தான் முஸ்லீம்ன்ற அந்த கேட்டகிரில கொடுங்க இதில் சில சான்றிதழ் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ல முஸ்லீம்களாக இருந்தால் அதில் சில பேருக்கு லெப்பை சில பேருக்கு வந்து தக்கனி அந்த மாதிரியான கேட்டகிரி கொடுத்துருப்பாங்க லெப்பைனா லெப்பை அப்படின்ற கேட்டகிரி கொடுங்க பொதுவாக தமிழக முஸ்லீம்களுக்கு லெப்பைன்ற அந்த சப்காஸ்ட் தான் வந்து உட்பிரிவு தான் வருது அது நீங்கள் கொடுத்துக்கலாம் அதே மாதிரி முன்னாள் இராணுவ வீரராக இருந்தால் எஸ் நோ ஆதரவற்ற விதவைகளாக இருந்தால் பெண்கள் ஆதரவற்ற விதவைகளாக இருந்தால் எஸ் எஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கான சான்றிதழ் இருக்கணும் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் எஸ் இல்லைன்னா நோ மாற்றுத்திறனாளிகள் அப்படின்ற ரீதியில எஸ் நீங்க கொடுத்தீங்கன்னா அதுக்கான சான்றிதழ் இருக்கணும் குடும்ப அட்டை ரேஷன் கார்டுக்கான அந்த எண் இருக்கும் அந்த எண்ணையும் நீங்க குறிப்பிடணும் உங்களுடைய பிறந்த தேதி உங்க அதாவது ஜூலை ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய பிறந்த தேதி என்ன அப்படின்றத நீங்க மென்ஷன் பண்ணணும் அது உங்களுக்கு என்ன என்ன வருஷம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க உங்களுடைய சொந்த மாவட்டம் என்ன உங்களுடைய கைபேசி எண் என்ன மின் அஞ்சல் இருக்கா இல்லையா எஸ்ன்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடில் இந்த பாக்ஸ் எனேபிள் ஆகும் இதில் உங்களுடைய அந்த இமெயில் ஐடியை கொடுக்கணும் அடுத்தது ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை நீங்கள் தமிழ் வழி பயின்றவரா அப்படின்னா தமிழ் வழி பயின்றவர்னா தமிழ் மீடியம் ஸ்கூல் தமிழ் மீடியம்லேயே நீங்கள் படிச்சீங்கன்னா எஸ் அப்படின்றத கொடுங்க அதே மாதிரி தொடர்பு கொள்ளக்கூடிய முகவரி அஞ்சல் குறியீட்டி எண் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வகுப்பு சான்றிதழ் அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பற்றி கேட்குறாங்க அதுக்கும் இருபது கேவியிலிருந்து நூறு கேபிக்குள்ளே அந்த சைஸ் இருக்கணும் அதே போல் விண்ணப்பதாரனுடைய புகைப்படம் நம்மளுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதையும் அப்லோட் பண்ணணும் அதனுடைய சைஸும் இருபது கேவியிலேருந்து நூறு கேபி வரைக்கும் அடுத்தது நம்மளுடைய சிக்னேச்சரை ஃபோட்டோ எடுத்து அதை அந்த ஃபோட்டோ இந்த ஃபார்மேட்டுக்குள்ளே எதையாவது இருக்கணும் அதாவது பிஎன்ஜி ஜேபிஇஜி ஜேபிஜி அப்படின்ற ஃபார்மட்டில் அதுவும் இருபது கேபியிலேருந்து நூறு கேபிக்குள்ளே இருக்கணும் ஃபைனலாக எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் இந்த விஷயங்கள் எல்லாம் படித்து பார்க்கணும் இந்த அறிவுரைகள் எல்லாம் படித்து பார்த்துட்டு எல்லாத்துக்குமே நீங்கள் எஸ் அப்படின்றத கொடுத்துட்டு ஃபைனலாக அந்த கேப்சா ஒன்று இருக்குது இந்த கேப்ஷா ஒவ்வொருத்தருக்கும் மாறும் நீங்கள் அந்த கேப்சா நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது என்ன ஆகும்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்புன்றது பேமெண்ட் பேமெண்ட்டுக்கு வந்து நான் பிசிஎம் கேட்டகரியாக இருந்தால் நூறு பிசி கேட்டகரியா இருந்தாலும் நூறு அதே மாதிரி ஓசி கேட்டகரியா இருந்தாலும் நூறு எஸ்சி எஸ்டி கேட்டகரியா இருந்தால் மட்டும் ஐம்பது ரூபாய் இது எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த க இந்த மெயின் பேஜுக்கு வந்துடுவீங்க இந்த மெயின் பேஜில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா வியூ அப்ளிகேஷன் மேக் பேமெண்ட் டவுன்லோட் ரிசிப்ட் நீங்கள் ஒருவேளை எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது நீங்கள் மேக் பேமெண்ட் கொடுப்பீங்க பேமெண்ட் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது உங்களுடைய ரிசிப்டை நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் இது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு டவுன்லோடு யூசர் கைடு உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற யூசர் கைடையும் கொடுத்துருப்பாங்க இதை நீங்க பார்த்து கொள்ளலாம் இந்த வாய்ப்பு என்பது வாய்ப்பு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டிருக்கிறது அதனால மாவட்ட ரீதியாக பல்வேறு வேக்கன்சி இருக்கிறதுனால இந்த வேலை வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் நீங்கள் அரசு வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்று ஆர்வம் இருப்பவர்கள் இந்த ஒரு அரிய வாய்ப்பினை நழுவ விட்டுறாதீங்க இதனுடைய கடைசி தேதி மறுபடியும் சொல்கிறோம் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதாவது வரக்கூடிய ஒன்பதாம் தேதி இதனை பார்த்தவர்கள் இதனை மற்ற சகோதரர்களுக்கும் எடுத்து சொல்லுங்க நிறைய பேர் வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க இல்லை ரொம்ப கம்மியான சேலரியில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க நல்லா படிச்சிருப்பாங்க ஆனால் அவங்களுக்கு எப்படி எங்கெங்கே போகணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கும் அந்த மாதிரியான சகோதரர்களுக்கு இந்த தகவலை மறந்துடாம தெரிவித்துக் கொள்ளுங்கள் இது போன்ற கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான விழிப்புணர்வுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு தவு ஜமாத்தினுடைய மாநில தலைமையகம் நடத்தக்கூடிய கல்வி சிந்தனைகள் என்ற இந்த நிகழ்ச்சியினை தொடர்ச்சியாக கண்டு வாருங்கள் மேலும் அதிகமான தகவல்களோடு இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்தடுத்த தொடர்ந்து இணைந்திருங்கள் இதுபோன்ற கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல்களுக்கு கல்வி சிந்தனைகள் என்ற இந்த நிகழ்ச்சியினை இது போன்ற சமூக விழிப்புணர்வு சார்ந்த விஷயங்களை இன்ஷால்லா தொடர்ச்சியாக கேட்டறிவோம் நாமும் நம்மளுடைய சமுதாயத்தை அரசு பணிகளில் அமர வைப்போம் எல்லாம் அல்ல இறைவன் உதவி புரியட்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த நிகழ்ச்சிகளை முடித்துக் கொள்கிறோம் மாகருதாவானா அனில் அஹமது இல்லாஹி ரபுல்லி அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்ல வரகா